கோவை ஈஷா மண் காப்போம் இயக்கம் சார்பில் வேளாண் தொழில் முனைவோர்களுக்கான 'அக்ரி ஸ்டார்ட் அப் திருவிழா' எனும் மாபெரும் பயிற்சி கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சி கோவை சின்னியம்பாளையம் பிருந்தாவன் ஆடிட்டோரியத்தில் வரும் ஆகஸ்ட் 15-ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அப்போது மண் காப்போம் இயக்கத்தின் கள ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமார் செய்தியாளர்களிடம் பேசுகையில், விவசாயம் சார்ந்த தொழில் துவங்க அரசு சார்பில் என்ன மாதிரியான உதவி திட்டங்கள் இருக்கின்றது என்பது குறித்து இந்த நிகழ்ச்சியில் நிபுணர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்க விரும்புவோர் 83000 93777 மற்றும் 94425 90077 ஆகிய எண்களை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஈஷா மண் காப்போம் இயக்கத்திலிருந்து முத்துக்குமார். நான் கள ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். இவங்க திருமதி சுபத்ரா. இவங்க பிவிஆர் ஃபுட்ஸோட நிறுவனராக இருக்கிறாங்க கோயம்புத்தூரில். இவர் பேர் வந்து குமார் சண்முகம். ஈஷா வழிகாட்டுதலில் சுயமா இப்போ ஒரு தொழில் வந்து தொடங்கி ரன் பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்ம ஈஷா மண் காப்போம் இயக்கம் மூலமாக நம்ம தமிழகம் முழுவதும் இயற்கை விவசாயத்தை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் வந்து பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடையணுங்கிற ஒரு நோக்கத்தில் இயற்கை விவசாய பயிற்சிகள் மட்டும் இல்லாமல் அவங்க விளைவிக்கிற விளைபொருளை வந்து மதிப்பு கூட்டி எப்படி லாபகரமாக விற்பனை பண்ணுறது, எப்படி நல்ல வருமானம் எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். இன்னைக்கு வந்து ஒரு விவசாயி வந்து ஒரு சுய தொழில் தொடங்கி ஒரு தொழிலதிபராக மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு வந்து இருக்குது. இது விவசாயிகளுக்கு மட்டும் இல்லை, பெண்கள், இளைஞர்கள், இல்லத்தரசிகள் எல்லாருக்குமே இந்த வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு நம்ம இந்தியாவோட ஜிடிபின்னு சொல்லக்கூடிய மொத்த உள்நாட்டு உற்பத்தின்னு பார்த்தீங்கன்னா 30லேருந்து 40% வந்து இந்த சிறு குறு நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள்ல இருந்து தான் வருது. இதில் வந்து முக்கியமாக வந்து விவசாயம் சார்ந்த தொழில் வந்து ரொம்ப வந்து முக்கியத்துவமாக இருக்குது. இதனால தான் ஈஷா மண் காப்போம் இயக்கம் அக்ரி ஸ்டார்ட் அப் திருவிழா அப்படின்னு ஒரு திருவிழாவை வந்து நம்ம நடத்த இருக்கிறோம்.